இன்றைக்கி Annalakshmi Kitchenல மசாலா கூட்டி வச்சு எப்படி ஒரு மீன் குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா கூட்டி வச்சு செய்கிற மீன் குழம்புக்கு நான் மீனை க்ளீன் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், துளி உப்பு போட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி கலந்த தண்ணியில் நான் புளியை ஊற வச்சுருந்தேன். அதளவுக்கு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து மிளகுத்தூள், அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து குழம்பு மிளகாத்தூள். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து சில்லி பவுடரும் மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதுவும் ஆட் பண்ண போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சில்லி பவுடர். அடுத்து குழம்போட கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிடலாம். கையில் கொஞ்சம் அதை நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் நம்ம கரைக்க முடியும். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் குழம்பு இது மாதிரி இப்போ நம்ம நல்லா கொதிக்கும் போது நல்லா அதை சுண்ட ஆரம்பிக்கும். அது போக கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் வேறு ஊற்ற போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நான் கலந்து வச்சுட்டேன். நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம் இப்பயே. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் குழம்பு செய்யுங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். வடகம் இல்லாதவங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை போடுறேன். நீங்கள் நம்ம வந்து வத்த குழம்புலாம் செய்யணும், சின்ன வெங்காயத்தை நம்ம முழுசாக போட்டுக்கலாம். மீன் குழம்புனால கொஞ்சம் நான் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இது கூட பூண்டு பல் ஒரு 2 பூண்டு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி இப்போ சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இந்த கூட்டி வச்சுருக்கிற குழம்ப இதில் ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொதித்து பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால்லேயே நம்ம மீன் குழம்பை வேக வைக்க போகிறோம். ஸோ இப்போ தேங்காய் பால் ஊற்றின கையோடையே நம்ம மீன் போட்டுடலாம்.
நல்லா அது வந்து கொதி வரட்டும். இது கூடயே நம்ம மாங்காய் வச்சுக்கலாம். எப்பயுமே மீன் குழம்பு செஞ்சால் மாங்காய் போட்டுக்கோங்க, அதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். வரும்போது நம்ம மாங்காய் போட்டுடலாம். கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம மாங்காவை போட்டுடலாம். மாங்காவோட டைமும் மீன் குழம்பு மீனோட கொதிக்கிற டைமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கருவேப்பிலை, பூண்டு பல்லு 2, சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயத்தை நான் தட்டி போடுறேன். இது போடும்போது இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போடும்போது உங்களுக்கு அந்த மீனுடைய அந்த ராஸ்மெல் கொஞ்சம் எடுத்துடும், நல்ல வாசம் இருக்கும். இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். நல்லா எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருக்கு தெரியும். இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீன் குழம்பு பார்த்துருப்போம். மசாலாலாம் கூட்டி வச்சு இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி Annalakshmi Kitchenல மசாலா கூட்டி வச்சு மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.